உபாகமம் முப்பத்தி ரெண்டு மூன்றாம் வசனம். கர்த்தருடைய நாமத்தை பிரசித்தம் பண்ணுவேன், நம்முடைய தேவனுக்கு மகத்துவத்தை செலுத்துங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அப்போஸ்தலனாகிய பேதுரு ஆலயத்திற்கு செல்லும்போது ஒரு சப்பானியனான மனிதனிடம், என்னிடத்தில் வெள்ளியும் இல்லை பொன்னும் இல்லை, இயேசுவின் நாமத்தில் எழுந்து நட என்றார். உடனே அந்த மனிதன் எழுந்து நடந்தான். இந்த சத்தியத்தை அறிந்திருக்கின்ற நாம் இரட்சிக்கப்பட்டவர்களானால் நம்மில் எத்தனை பேர் சுவிசேஷத்தை அறிவிக்கின்றவர்களாக இருக்கிறோம் என்பதை சிந்திக்க வேண்டும். அதே போல இயேசுவை பற்றி அறிவிக்க நாம் ஞானவான்களாகவோ புத்திமான்களாகவோ இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. அவர் நம் வாழ்வில் செய்த நன்மைகளை ருசித்திருப்போமானால் அவற்றை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்வோம். அதன் மூலம் நம்மை கொண்டும் தேவன் பெரிய காரியங்களை செய்வார். ஆகவே எப்படியாவது கர்த்தருடைய நாமத்தை நாம் அறிக்கை செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.